வணக்கம். இன்றும் ஒரு நலமான பொழுதில் உங்களோடு இணைவதில் மகிழ்ச்சி. எமக்கு கிடைத்த சில முக்கியமான தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றோம். எங்கள் யூடியூப் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. செய்தி பிடித்திருந்தால் லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. இனி இன்றைய முக்கிய தகவல்களை பார்க்கலாம்.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர் தற்கொலை வழக்கு தொடர்பாக 4 மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேற்கொண்டு வரும் விசாரணைகளின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நால்வரும் சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் 3ஆம் ஆண்டு மாணவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சப்ரகமுவ தொழில்நுட்ப பீடத்தில் 2ஆம் ஆண்டு கல்வி பயின்ற 18 மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்ட சரிக் டில்சான் கொடூரமான பொதுமுகவதைக்கு உள்ளாக்கப்பட்டதை உறுதிப்படுத்தி தங்களை விட மூத்த 9 மாணவர்களின் பெயர்களை வெளிப்படுத்தி விசேட வாக்குமூலம் அளித்துள்ளதாக சப்ரகமுவ பல்கலைக்கழக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மேலும் சரிக் டில்சான் தற்கொலை செய்வதற்கு முன்பு தனது நண்பர்களுக்கு அனுப்பிய சில வாட்ஸ்அப் செய்திகளையும் அந்த மாணவர்கள் பல்கலைக்கழக நிர்வாகத்திடம் ஒப்படைத்துள்ளனர். தற்போது அந்த 9 மாணவர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். பொதுமுக வதை ஒரு அருவருப்பான மனநோய் கொடுமை என்றாலும் பல்கலைக்கழக மரபில் 2ஆம் ஆண்டு மாணவன் அல்லது மாணவர் குழுவுக்கு அத்தகைய கொடுமை நிகழ்த்தப்படாத சூழலில் இந்த கொடூரமான செயல் குறித்து விசாரணையாளர்கள் தீவிர கவனம் செலுத்தி வருகின்றனர். புதுமுக வதை செய்த 9 மாணவர்கள் தொடர்பில் 2ஆம் ஆண்டு மாணவர்கள் கூறுகையில் சரித்துடன் தாங்களும் அந்த கொடூரமான வதைக்கு உள்ளானதாக தெரிவித்துள்ளனர். களுத்துறை மாநகர சபை வேட்பாளர் பந்துல பிரசன்ன அடையாளம் தெரியாத நபர்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக களுத்துறை தெற்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். களுத்துறை நாகொட கிராம சபை வீதியில் உள்ள அவரது வீட்டின் முன்பாக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். துப்பாக்கிச் சூடு நடத்திய இருவரும் களுத்துறை பொம்புவல வீதி வழியாக தப்பிச் சென்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. காயமடைந்த வேட்பாளர் களுத்துறை நாகொட போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
வியட்நாம் ஜனாதிபதி லுவோங் குவாங்கின் அழைப்பின் பேரில் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க வியட்நாமின் நோய்பாய் சர்வதேச விமான நிலையத்தை ஞாயிற்றுக்கிழமை காலை சென்றடைந்தார். அங்கு வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய குழு உறுப்பினரும் வெளியுறவுத்துறை துணை அமைச்சருமான நுயன் மான் குவோங் மற்றும் அரசு பிரதிநிதிகள் குழுவினர் அனுரகுமார திசாநாயக்கவை உற்சாகமாக வரவேற்றனர். இலங்கைக்கான வியட்நாம் தூதர் ட்ரின் தி டேம், வியட்நாமுக்கான இலங்கை தூதர் போசித்த பெரேரா மற்றும் இலங்கை தூதரக பிரதிநிதிகள் குழுவும் வரவேற்பு நிகழ்வில் கலந்து கொண்டனர். மே 6ஆம் திகதி ஹோ சி மின் நகரில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் வெசாக் தின கொண்டாட்டத்தில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று உரையாற்றுகிறார். இந்த பயணத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையே பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட உள்ளன. மேலும் வர்த்தக சமூகத்துடன் கலந்துரையாடல்களும் நடைபெற உள்ளன. வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் மூத்த அரசு அதிகாரிகளும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இந்த அரசு முறை பயணத்தில் இணைந்துள்ளனர். கஜேந்திரகுமாரை அரவணைக்க தயார், சுமந்திரன் அழைப்பு. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எங்களுடன் இணைய தயார் என கூறியிருப்பது நல்ல விடயம். அவரை இரு கரம் நீட்டி வரவேற்கின்றோம் என்று யாழ் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் சுமந்திரன் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் தமிழர்களின் அடையாளமாக உள்ளது. ஆனால் அங்கிருந்து நாடாளுமன்றம் சென்ற சிலர் கேலிக்குரியவர்களாக உள்ளனர். ரவுடி அமைச்சர் ஒருவர் நான் யாழ்ப்பாணத்தில் வேட்டி கட்டுவதாகவும் கொழும்பில் காட்சட்டை போடுவதாகவும் கூறுகிறார். எனக்கு வழக்கு தாக்கல் செய்ய தெரியும். உங்கள் கட்சி ஊழல் வழக்குகளில் என்னைத்தான் வழக்கறிஞராக நியமித்துள்ளது. சீனி ஊழல் வழக்கிலும் நான் ஆஜராகி வாதாடினேன். ஊழியர் சேமலாப நிதியை ரணில் விக்ரமசிங்க மறுசீரமைத்ததை எதிர்த்த வழக்கிலும் நான் ஆஜரானேன். ஆனால் இப்போது நீங்களே அதே மறுசீரமைப்பை தொடர்கிறீர்கள். சபாநாயகரின் கலாநிதி பட்டம் விவகாரம், யாழ் மாநகர சபை வேட்பாளர் முகவரி மோசடி போன்ற ஊழல்களை சுட்டிக்காட்டியுள்ளோம். கடந்த உள்ளூராட்சி மன்றத்தில் எல்லைக்கு வெளியே இருந்த ஒருவர் உறுப்பினரான போது நாங்கள் வழக்கு தாக்கல் செய்து அவரை நீக்கினோம். நான் யாழ்ப்பாணத்தில் பிறந்தவன். கஜேந்திரகுமார் போலவோ விக்னேஸ்வரன் போலவோ கொழும்பில் பிறந்தவன் அல்ல. மலையக முஸ்லிம் தமிழ் பேசும் மக்களுக்காக தமிழரசு கட்சி எப்போதும் குரல் கொடுக்கும். நாடாளுமன்றத்தில் எனக்கும் கஜேந்திரகுமாருக்கும் கிடைத்த வாக்குகள் சமம் என்பதை அமைச்சர் உணர வேண்டும். தந்தை செல்வநாயகம் வழியில் நாம் நடக்கின்றோம். டட்லி செல்வா, பண்டா செல்வா ஒப்பந்தங்களில் சமஷ்டி என்ற சொல்லில்லை. ஆனால் சமஷ்டியை கோரும் உரிமையை நிலைநாட்டியவர்கள் நாங்கள். கஜேந்திரகுமார் கூட்டமைப்பிலிருந்து பிரிந்ததுதான் ஒற்றுமைக்கு முதல் தடை. எங்கள் கட்சியில் யார் தலைவராக இருக்க வேண்டும் என்று நீங்கள் தான் கூறுகிறீர்கள். தந்தை செல்வா காலத்திலேயே பல தலைவர்கள் இருந்தனர். பெயரில் மட்டும் தொங்குபவர்கள் அல்ல நாம், அதன் உள்ளடக்கத்தை பார்ப்பவர்களே நாம் என்றார் சுமந்திரன்.
கஜேந்திரகுமாரை அரவணைக்க தயாரென சுமந்திரன் பகிரங்கமாக அழைப்பு விடுத்துள்ள நிலையில் மனோ கணேசன் ஒரு அறிக்கையை விடுத்து அதை ஆதரித்து பேசியுள்ளார்.
நண்பர்கள் பொன்னம்பலம், எம்.ஏ. சுமந்திரன் ஆகியோர் இன்று பொதுவெளியிலே ஆரோக்கியமான கருத்து பரிமாற்றங்களை செய்து கொண்டிருப்பதை நான் கண்டேன். மகிழ்ச்சியாக இருக்கிறது, பாராட்டுகிறேன். ஏனென்றால் கடந்த காலங்களை விட இன்றுதான் தமிழர்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். குறிப்பாக வடகிழக்கில் வாழக்கூடிய ஈழத்தமிழர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அன்று மஹிந்த காலத்திலே யுத்தம் என்பது ராணுவம் யுத்த டாங்கிகள் வைத்து நடத்தப்பட்டது, அவ்வளவுதான். இன்று அப்படி அல்ல. தமிழர்களை நோக்கி ஒரு சைக்காலஜிக்கல் வார் நடைபெறுகிறது. தமிழ் மக்களின் மனங்களை சிந்தனைகளை மாற்றியமைத்து அதன் மூலமாக தமிழ் தேசியத்தை அழித்து விடலாம் என்று இந்த அரசாங்கம் நினைப்பதாக நினைக்கிறேன். வடகிழக்கிலே நீங்கள் வளமாக இருந்தால்தான் வடகிழக்கில் நாங்கள் வளமாக இருக்க முடியும். நான் இப்பொழுது அப்படித்தான். ஆகவே அது செய்வ அன்புடன் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதற்கு இந்த நண்பர்கள் பொன்னம்பலம், எம்.ஏ. சுமந்திரன் ஏனைய பல தலைவர்களின் நண்பர்களின் கலந்துரையாடல் வழிவகுக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
ஆட்சியை தக்கவைத்தது ஆஸ்திரேலிய ஆளுங்கட்சி. ஆஸ்திரேலிய நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் ஆண்டனி அல்பனிஸ் தெளிவான பெரும்பான்மையுடன் வெற்றி வாகை சூடியுள்ளார். அவரது தொழிலாளர் கட்சி 85% வாக்குகளை கைப்பற்றியதாக ABC செய்தி நிறுவனம் தெரிவித்தது. முடிவுகள் வெளிவந்ததை அடுத்து மக்களிடம் பேசிய அல்பனிஸ், நிச்சயமற்ற உலக சூழலில் ஆஸ்திரேலியர்கள் நம்பிக்கையையும் உறுதியையும் தேர்வு செய்துள்ளனர் என்றார். பிள்ளை பராமரிப்பை மலிவாக்குவதுடன் தேசிய உடற்குறையுள்ளோர் காப்புறுதி திட்டத்தில் உள்ளோருக்கு கூடுதல் ஆதரவு வழங்கப்படும் என்று அல்பனிஸ் வாக்குறுதியளித்தார். புதிய திறனை வளர்க்க விரும்பும் ஊழியர்களுக்கும் கூடுதல் அரசாங்க ஆதரவு கிடைக்கும் என்றும் அவர் வலியுறுத்தினார். பழமைவாத மிதவாத கட்சி தலைவர் பீட்டர் டட்டன் தோல்வியை ஒப்புக்கொண்டார். அவர் சொந்த இடத்தையும் தேர்தலில் இழந்தார். 6 முன்னாள் அமைச்சர்கள் கைது செய்யப்படலாம். ஊழல் விசாரணைகள் முடிவடைந்தன. முன்னாள் அமைச்சர்கள் 6 பேர் மீதான ஊழல் மற்றும் மோசடி குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகள் முடிவடைந்ததாகவும் அவர்கள் விரைவில் கைது செய்யப்படலாம் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. லஞ்ச ஊழல் ஆணைக்குழு, சட்டமா அதிபர் திணைக்களம் மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஆகியவை இந்த விசாரணைகளை மேற்கொண்டுள்ளன. குருநாகல், கண்டி, பதுளை, மொனராகலை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த 5 முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் களுத்துறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. இவர்களில் சிலர் விரைவில் கைது செய்யப்படலாம் என்றும் கூறப்படுகின்றது.
6 கோடி ரூபாய் வீட்டை 1 கோடிக்கு பதிவு செய்த அமைச்சர், சாட்சியாக தேசிய மக்கள் சக்தியின் பெண் பாராளுமன்ற உறுப்பினர். அமைச்சர் ஒருவர் 6 கோடி ரூபாய் மதிப்புள்ள வீட்டை 1 கோடி ரூபாய்க்கு பதிவு செய்துள்ளார் என்றும் இதற்கு ஒரு NPP பாராளுமன்ற உறுப்பினர் சாட்சியாக கையெழுத்திட்டுள்ளார் என்றும் ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி குற்றம் சாட்டியுள்ளார். அனுராதபுரம் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசாங்க அமைச்சர் ஒருவர் 600 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வீட்டை 100 லட்சம் ரூபாய்க்கு பதிவு செய்துள்ளதாக அவர் கூறினார். இதன்படி சட்டவிரோத சொத்துக்கள் உருவாக்கும் சட்டத்தின் கீழ் முதலாவது முறைப்பாடு இந்த அரசாங்கத்தின் அமைச்சருக்கு எதிராக தாக்கல் செய்யப்படும் என அவர் தெரிவித்தார். இதற்கான பணம் வர்த்தக அமைச்சுடன் தொடர்புடைய நிறுவனத்தால் செலுத்தப்பட்டுள்ளது என்றும் பத்திரத்தில் கையெழுத்திட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சென்றதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். மக்கள் சந்திப்பு ஒன்றில் உரையாற்றும் போதே அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சிக்கே வாக்களிக்க வேண்டும், மக்களிடம் கோருகிறார் ஆனந்த சங்கரி. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும் எனவும் வேறுபாடுகளை மறந்து தேர்தலின் பின்னர் அனைவரும் தமிழர் விடுதலை கூட்டணியுடன் இணைய வேண்டும் எனவும் தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் வி. ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் உள்ள அலுவலகத்தில் நேற்று ஊடக சந்திப்பை நடத்திய வேளை அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தமிழர் விடுதலை கூட்டணியின் பொறுப்புகளை பகிர்ந்து ஏற்க அனைவரும் ஒற்றுமையாக ஒன்றிணைய வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். அதிவேக நெடுஞ்சாலையில் நிறுத்தப்பட்டு உணவு உட்கொண்டவர்கள் மீது நடவடிக்கை. காலி முகத்திடலில் நடைபெற்ற மேதின பேரணியில் கலந்து கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் பேருந்துகள் அதிவேக நெடுஞ்சாலையில் நிறுத்தப்பட்டு உணவு உட்கொண்டமை தொடர்பாக ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க கருத்து தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து சம்பந்தப்பட்ட ஏற்பாட்டாளர்களிடம் விசாரித்ததாகவும் பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் அந்த நேரத்தில் அங்கு பணியில் இருந்த போலீஸ் அதிகாரிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட பேருந்துகளின் ஏற்பாட்டாளர்களின் பட்டியலை தான் கோரியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தெரண தொலைக்காட்சியின் 360 நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இவ்வாண்டு ஆஸ்திரேலிய பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்றவர்களில் ஈழத் தமிழ் பெண் ஒருவரும் அடங்குவார். அஸ்வினி அம்பிகை பாகர் என்ற இவர் ஆஸ்திரேலியாவில் நியூ சவுத் வேல்ஸ் மாநிலத்தின் பாட்டன் தொகுதியில் வென்றார். அந்நாட்டின் தொழிலாளர் கட்சியின் சார்பில் அஸ்வினி போட்டியிட்டார். இவரின் பெற்றோர் இலங்கை தமிழர்கள். இவர் ஆஸ்திரேலிய பல்கலைக்கழகங்களில் விஞ்ஞானம், சட்டம் இரண்டிலும் பட்டம் பெற்றவர். இவர் வழக்கறிஞராக பணியாற்றிய போது தொழிலாளர்கள் நியாயமாக நடத்தப்படுவதையும் சிறிய நடுத்தர நிறுவனங்களுக்கு ஆதரவு வழங்கப்படுவதையும் உறுதி செய்தார் என ஊடகங்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
2022ஆம் ஆண்டு அஸ்வினி ஒரு பகுதிக்கு கவுன்சிலராக தெரிவு செய்யப்பட்டார். இவர் சமூக பணிகளுக்காக தமது வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கின்றார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வினி கவிஞர் அம்பி அம்பிகை பாகரின் பேத்தியாவார். தொகுதியில் 66% அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். கொஸ்கொட போலீஸ் காவலில் இருந்த இளைஞன் மரணம். விசாரணையை குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேற்கொள்கிறது. போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட கொஸ்கொடவைச் சேர்ந்த 28 வயதுடைய தரிந்து சிறிவர்தன சொய்சா என்பவர் போலீஸ் காவலில் இருந்த போது உயிரிழந்த சம்பவம் தொடர்பிலான விசாரணையை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்க போலீஸ் மா அதிபர் உத்தரவிட்டுள்ளார். 6 கிராம் 210 மில்லிகிராம் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் தெரிவித்துள்ளது. இளைஞன் திடீரென சுகவீனமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக போலீஸ் முதலில் கூறியிருந்தது. எனினும் உயிரிழந்த இளைஞனின் தந்தை நிமல் சிறிவர்தனடி சொய்சா தனது மகன் கைது செய்யப்பட்ட போது கொஸ்கொட போலீஸ் அதிகாரிகள் அவரை கடுமையாக தாக்கியதாக குற்றஞ்சாட்டியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் இன்று முதல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியம் இலங்கையை விட்டு வெளியேறும் அபாயகரமான நிலை உருவாகியுள்ளது என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியம் முன்வைத்த மின்சார கட்டண திருத்தத்தை மார்ச் 31ஆம் திகதிக்குள் முடிக்க வேண்டும் என கூறியும் அதை செயற்படுத்த தவறியது சிக்கலான சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளது. விரிவுபடுத்தப்பட்ட கடன் வசதி திட்டத்தின் கீழ் ஐந்தாவது தவணையாக 344 மில்லியன் டாலர்களை ஏப்ரல் முதல் 2 வாரங்களுக்குள் பெற முடியும். ஆனால் சர்வதேச நாணய நிதியம் முன்வைத்த திட்டங்களை செயற்படுத்துவதில் ஏற்படும் தொடர் தாமதம் காரணமாக அந்த தொகையை பெறுவது மேலும் தாமதமாகும். மின்சார கட்டணங்கள் இன்னும் முன்வைக்கப்படாததால் 344 மில்லியன் டாலர்களை பெற சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாகக் குழுவின் ஒப்புதலை பெறுவதற்கு நேரம் எடுக்கும். இந்த பிரச்சினைகள் காரணமாக உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கி ஆகியவை அபிவிருத்தி திட்டங்களுக்கு நிதி ஒதுக்குவதும் ஆபத்தான நிலையில் உள்ளது. ஜூன் மாதத்திற்குள் மின்கட்டண சிக்கல்கள் தீர்க்கப்பட்டு சர்வதேச நாணய நிதியத்திற்கு தெரிவிக்கப்படும் என்று தொழிலாளர் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதியமைச்சர் டாக்டர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ சமீபத்தில் நடந்த செய்தியாளர் சந்திப்பொன்றில் தெரிவித்திருந்தார். சர்வஜன பலய கட்சியின் உள்ளூராட்சி தேர்தல் வேட்பாளர் ஒருவர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது தனிமையில் இருந்த 19 வயது பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் குறித்து போலீசார் தெரிவித்ததாவது: சர்வஜன பலய கட்சியைச் சேர்ந்த வேட்பாளர் ஒருவர் வீடு வீடாக சென்று தேர்தல் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த போது மே 3ஆம் திகதி மதியம் 12:30 மணியளவில் லகுகல போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஹத்தொட அமுன பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது அந்த வீட்டில் 19 வயது யுவதி ஒருவர் இருந்துள்ளார். யார் இருக்கின்றார்கள் என்று வேட்பாளர் கேட்டபோது தான் மட்டுமே இருப்பதாக அந்த பெண் கூறியுள்ளார். உடனே வேட்பாளர் அப்பெண்ணிடம் வேலை செய்கின்றீரா என்று கேட்டவாறு வீட்டிற்குள் நுழைந்துள்ளார். வேலை செய்யவில்லை என்று அப்பெண் கூறியதும் அவரது முதுகில் தடவிய வேட்பாளர் தான் இந்த முறை தேர்தலில் போட்டியிடுவதாகவும் தனக்கு வாக்களித்தால் மாத்தளையில் வேலை வாங்கி தருவதாகவும் கூறி அப்பெண்ணின் மற்ற விவரங்களையும் கேட்டுள்ளார். பேச்சின் நடுவே வேட்பாளர் அப்பெண்ணின் கையை பிடித்துள்ளார். அப்பெண் கையை உதறிய போது சந்தேக நபர் அப்பெண்ணின் இடுப்பை சுற்றி கையை போட்டு பாலியல் தொல்லை கொடுத்ததாக அப்பெண் போலீசில் வாக்குமூலம் அளித்துள்ளார். வெளிவரணாகோல ஹத்தொட அமுன பகுதியைச் சேர்ந்த 48 வயது சந்தேக நபர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். மத்திய மாகாண பிரதி போலீஸ் மா அதிபர் சுகத் மாசிங்கவின் அறிவுறுத்தலின் பேரில் லஹுகல போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். நாங்கள் கடந்த தேர்தலில் வென்றது பழைய இரண்டு கட்சிகளை மக்கள் வெறுத்ததால் மட்டுமே. பிரதி அமைச்சர் டி.பி. சரத். நாங்கள் வெற்றி பெற்றது அந்த இரண்டு கட்சிகள் மீதுள்ள வெறுப்பால் மக்கள் போட்ட வாக்குகளால் தான், நாங்கள் நல்லவர்களாக மாறியதால் அல்ல என தேசிய மக்கள் சக்தியின் பிரதி அமைச்சர் டி.பி. சரத் கூறியுள்ளார். சமீபத்திய தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றது மக்களுக்கு பழைய இரண்டு கட்சிகளும் வேண்டாம் என்றதனால் தான் என்றும் நாங்கள் நல்லவர்களாக மாறியதால் அல்ல என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மக்கள் சந்திப்பு ஒன்றில் அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இந்த முறை நாங்கள் வெற்றி பெற்றது மக்களுக்கு அந்த இரண்டு கட்சிகளும் வேண்டாம் என்ற காரணத்தினால் தான் ஆகும். வெறுப்பு தான் வாக்குகளாக மாறியது. அன்பு மற்றும் கருணை வாக்குகளாக மாறவில்லை என்று அவர் கூறினார். பயங்கரவாத தடை சட்ட நீக்கம் உறுதி, ஐரோப்பிய ஒன்றியத்திடம் ஜனாதிபதி வாக்குறுதி. பயங்கரவாத தடை சட்டத்தை நிச்சயமாக நீக்குவோம். இது தொடர்பாக ஐரோப்பிய ஒன்றிய குழுவிடம் உறுதியளித்துள்ளோம் என்று ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சிரச தொலைக்காட்சியின் சட்டன அரசியல் விவாதத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், எங்கள் நீண்டகால எதிர்பார்ப்புகளும் ஐரோப்பிய ஒன்றியம் முன்வைக்கும் கருத்துக்களும் ஒரே மாதிரியாக உள்ளன என்பதை ஐரோப்பிய ஒன்றிய தூதுக்குழுவிடம் சுட்டிக்காட்டினேன். 1979இல் பயங்கரவாத தடை சட்டம் கொண்டுவரப்பட்ட போது அதற்கு எதிராக கருப்பு கொடி ஏந்தி சிறைக்கு சென்றவர்கள் எங்கள் உறுப்பினர்கள்.
1988 மற்றும் 89 காலப்பகுதியில் பயங்கரவாத தடை சட்டத்தால் நாங்களே கடுமையாக பாதிக்கப்பட்டோம். எனவே பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என போராடினோம். ஆகையால் பயங்கரவாத தடை சட்டம் நிச்சயமாக நீக்கப்படும் என கூறினேன். ஒரு சட்டத்தை ரத்து செய்யும் போது சட்டத்தில் வெற்றிடம் இருக்கக்கூடாது. அந்த வெற்றிடத்தை நிரப்ப புதிய சட்டம் தேவை. எனவே பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கவும் புதிய சட்டத்தை கொண்டு வரவும் ஒரு குழுவை நியமித்துள்ளோம் என கூறியுள்ளார். பலத்த பாதுகாப்புடன் லொக்குபெட்டி இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டார். தெற்கின் முக்கிய பாதாள உலக குழு தலைவனான லத்துவஹந்தி சுஜீவ ருவான் குமார டி சில்வா எனும் லொக்குபெட்டி பெலாரஸிலிருந்து துபாய் வழியாக நேற்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிறப்பு அதிகாரிகளால் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டார். அகுங்கல பிரதேசத்தைச் சேர்ந்த 36 வயதான இவர் முன்னர் இலங்கை இராணுவத்தின் 7வது படைப்பிரிவில் பணியாற்றியவர். கிளப் வசந்த கொலை, பல கொலைகள், துப்பாக்கிச் சூடுகள், வெடிகுண்டு தாக்குதல்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் இவர் மீது இலங்கை நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ளன. லொக்குபெட்டி பெலாரஸிலிருந்து துபாய் சர்வதேச விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டு அங்கிருந்து ஃப்ளை துபாய் விமான சேவைக்கு சொந்தமான FZ 579 என்ற விமானத்தில் நேற்று காலை 7:48 மணிக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டார். போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனத்துங்க உள்ளிட்ட உயர் போலீஸ் அதிகாரிகள் குழுவும் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்றிருந்தது. கட்டுநாயக்க விமான நிலைய குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் அவரிடம் வாக்குமூலம் பெற்ற பின்னர் நுகேகொடையில் அமைந்துள்ள மேல் மாகாண தெற்கு குற்றப்பிரிவுக்கு அழைத்துச் செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மத்திய வங்கியின் 130 மில்லியன் ரூபாய் பெறுமதியான பிணைமுறிகள் ஏலம். நிதி நிர்வாகத்தில் அடுத்த கட்டம். இலங்கை மத்திய வங்கி எதிர்வரும் மே 7ஆம் திகதி மொத்தம் 130 பில்லியன் ரூபாய் மதிப்பிலான பிணைமுறிகளை ஏலத்தில் விட உள்ளதாக அழைப்பு விடுத்துள்ளது. இந்த தொகை கீழ்வருமாறு பிரிக்கப்பட்டுள்ளது. 91 நாட்களில் முடிவடையும் பில்கள் ரூபாய் 20 பில்லியன், 182 நாட்களில் முடிவடையும் பில்கள் ரூபாய் 60 பில்லியன், 364 நாட்களில் முடிவடையும் பில்கள் ரூபாய் 50 பில்லியன். இதற்கு முன்பு ஏப்ரல் 29ஆம் திகதி மத்திய வங்கி ரூபாய் 145 பில்லியனுக்கு பில்களை ஏலமாக்கியிருந்தது. ரணிலின் தலைமைக்கு கிராமப்புற மக்களின் ஆதரவு. வானொலி நேர்காணலில் ராஜித. ஐக்கிய தேசிய கட்சியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் மீண்டும் எழுச்சி பெற்று வருவதாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். தனியார் வானொலி ஒன்றிற்கு அளித்த பேட்டியிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அவர் மேலும் கூறியதாவது: தேசிய மக்கள் சக்தியால் அரசை நிர்வகிக்க முடியாவிட்டாலும் அவர்களால் சிறப்பாக அரசியல் செய்ய முடியும்.
ஆனால் அவர்களால் நாட்டை ஆள முடியாது என்பதை மக்கள் உணர்ந்துள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சி தற்போது முன்பு இருந்ததை விட வலுவான நிலையில் உள்ளது. ரணிலால் மட்டுமே நாட்டை மீட்க முடியும் என கிராமப்புற மக்கள் நம்புகின்றனர். ரணிலின் முக்கியத்துவம் உணரப்படுகின்றது. மேலும் ஐக்கிய தேசிய கட்சி யானை சின்னத்தில் போட்டியிடுவதும் ஒரு சிறப்பம்சமாகும். எனவே உள்ளூராட்சி தேர்தலில் சிறந்த முடிவுகளை பெறுவோம் என நம்புகின்றோம். மொட்டுவுக்கும் வரவேற்பு உள்ளது. ஏனெனில் மொட்டுவின் வாக்குகளே தேசிய மக்கள் சக்திக்கு சென்றன. தற்போது அந்த வாக்குகள் மீண்டும் மொட்டுவிற்கே திரும்புகின்றன என கூறியுள்ளார். வடக்கு மக்களின் காணிகளை பறிக்கும் முயற்சி தெற்குடனான உறவில் விரிசல் ஏற்படும். சுமந்திரன் எச்சரிக்கை. வடக்கு மக்களின் காணிகளை வர்த்தமானி மூலம் பறிக்கும் நடவடிக்கை ஏற்கனவே மோசமான வடக்கு தெற்கு உறவை மேலும் பாதிக்கும் என்று ஜனாதிபதிக்கு எழுதியுள்ள கடிதத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் எச்சரித்துள்ளார். பிரித்தானிய காலனித்துவ ஆட்சியில் உருவாக்கப்பட்ட இந்த சட்டம் நூற்றாண்டுகளாக நிலத்தை பயன்படுத்தி வரும் மக்களுக்கு உரிமை ஆவணங்கள் இல்லாததால் அவர்களின் நிலத்தை பறிக்க வழிவகுக்கின்றது. கடந்த 50 ஆண்டுகளில் பல முறை இடம்பெயர்ந்த வடக்கு கிழக்கு மக்கள் இன்னும் முழுமையாக மீள்குடியேறவில்லை. கட்டாய இடப்பெயர்வுகள், சுனாமி போன்ற காரணங்களால் ஆவணங்களை இழந்துள்ளனர். பலர் முறையாக உரிமை மாற்றம் செய்யவில்லை. போர் காரணமாக வெளிநாடுகளில் லட்சக்கணக்கானோர் அகதிகளாக உள்ளனர். இந்த நிலையில் வர்த்தமானியில் கோருவது போல் உரிமை கோருவது சாத்தியமில்லை. இந்த நடவடிக்கை தொடர்ந்தால் வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் தங்கள் நிலங்களை இழந்து தன்னாட்சி உரிமையையும் இழப்பார்கள். இது வடக்கு தெற்கு உறவை மேலும் பாதிக்கும். எனவே இந்த வர்த்தமானியை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார். வியட்நாம் அரசுமுறை பயணத்தில் ஈடுபட்டுள்ள ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க நேற்று மாலை ஹனோயில் உள்ள வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய குழு தலைமையகத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் டோலாமை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். வியட்நாம் மற்றும் இலங்கைக்கு இடையேயான 55 ஆண்டுகால ராஜதந்திர உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது. வெளிநாட்டு விவகாரங்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டார். GSP plus வரிச்சலுகை நீடிக்க அழுத்தம். ஐரோப்பிய ஒன்றிய குழுவுடன் தமிழரசு கட்சி பேச்சுவார்த்தை. ஐரோப்பிய ஒன்றியத்தின் சிறப்பு கண்காணிப்பு குழுவை இலங்கை தமிழரசு கட்சியின் உயர்மட்ட தலைவர்கள் இன்று மாலை சந்திக்க உள்ளனர். கொழும்பு புலஸ் வீதியில் உள்ள ஐரோப்பிய ஒன்றிய அலுவலகத்தில் இந்த சந்திப்பு நடைபெறவுள்ளது.
கட்சியின் தலைவர் CVK Sivagnanam தலைமையிலான குழுவில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இரா சாணக்கியன், வைத்தியர் இ. ஸ்ரீநாத் மற்றும் க. கோடீஸ்வரன் ஆகியோர் இடம்பெறவுள்ளனர். இலங்கைக்கு ஐரோப்பிய ஒன்றியம் வழங்கி வரும் GSP+ வரிச்சலுகை விரைவில் முடிவடைய உள்ள நிலையில் அதனை நீடிப்பது குறித்து ஆராய இந்த குழு வந்துள்ளது. பயங்கரவாத தடுப்புச் சட்டம், இணைய பாதுகாப்புச் சட்டம் மற்றும் நல்லாட்சி தொடர்பான இலங்கையின் வாக்குறுதிகளை நிறைவேற்றாதது குறித்து தமிழரசு கட்சி இந்த குழுவிடம் எடுத்துரைக்க உள்ளது. மேலும் தமிழர்களுக்கு நீதி வழங்கவும் அதிகாரத்தை முறையாக பகிரவும் இலங்கைக்கு அழுத்தம் தருமாறு ஐரோப்பிய ஒன்றியத்திடம் தமிழரசு கட்சி கோரிக்கை விடுக்க உள்ளது.
இன்றைய செய்திகள் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நாங்கள் நம்புகின்றோம். இன்னும் சிறந்த தகவல்களை உங்களுக்காக தொடர்ந்து வழங்க உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். பாதுகாப்பாக இருங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.